வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு எதை பத்தி பேசுறது, யாரை பற்றி பேசுவது, அவர் என்ன சொல்லுகிறார், இதெல்லாம் பார்த்துருவோம். பிள்ளையாரப்பா, எனக்கு தெரிஞ்ச விஷயமா சொன்னா நல்லா இருக்கும். மகிழம்பூ 32 பேர். மகிழம்பூ 32 பேர். வைணவத்துல இந்த மகிழம்பூ மாலை போட்ட ஆழ்வார் ஒருவர் இருக்கிறார். அவர் பேர் வகுளாபரணர். அவர் யாருன்னு கேட்டாக்கா நம்மாழ்வார். அவருக்கு 32 பெயர்கள் உண்டு. பொதுவா ஆழ்வார் அப்படின்னு சொன்னாலே நம்மாழ்வார் தான். ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, வைணவம் இன்று உலகளாவிய எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு சைத்தன்யர்ல இருந்து இங்க நாம்தேவ் துக்காராம்ல இருந்து எல்லாரும் இந்த வைஷ்ணவ சமயத்தை தழுவி விஷ்ணுவை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதை ஸ்தாபித்தவர் யார் அப்படின்னு கேட்டாக்கா யதிராஜ முனி ஆகிய ராமானுஜர் இல்லையா? இந்த ராமானுஜருக்கு விசிஷ்டாத்வைத்தத்திற்கான அத்தனை அர்த்தங்களையும் சாரங்களையும் தன்னுடைய வாக்கினால் தந்திருப்பவர் நம்மாழ்வார். அவருடைய பாடல்களில் இருந்து பெற்ற ஒரு அறிவினால், ஞானத்தினால் அவரால் இந்த ஒரு மதத்தை ஸ்தாபிக்க முடிந்தது. இன்னொரு அழகான விஷயம் என்னன்னு கேட்டா, எம்பெருமானுக்கு எத்தனை நாயகியர் அப்படின்னு நீங்க கேட்டேன்னாக்கா அதுல ஒருத்தர் ஸ்பெஷலா இருப்பார். நீங்க ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி எல்லாம் சொல்லலாம், கமலவல்லி, சேரகுல நாயகி எல்லாரையும் சொல்லலாம். ஆனா பராங்குச நாயகி அப்படின்னா தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு அந்த கண்ணன் மேல் உள்ள காதலினால் இந்த கை வளைகள் கழன்று விழற அளவுக்கு நான் மெலிஞ்சு போறாளே என் பொண்ணுன்னு ஒரு தாயார் உள்ளத்துல ஒரு தலைவியோட அந்த ரோலை எடுத்துண்டு பாடி இருக்கிறவர் நம்மாழ்வார் தான். ஆகையினால அவர் பேர் பராங்குச நாயகி. அது கேட்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? அவருக்கு தான் வகுளாபரணர்னு பேர். ஏன்னு கேட்டா மகிழம்பூ மாலையை அணிந்தவர். அது மட்டும் இல்ல, அவருக்கு 32 பேர் இருக்கு. அந்த 32 பேரையும் என்னால மனப்பாடமா சொல்ல முடியாது. அதுக்கு முன்னால ஒரு சின்ன கேள்வி கேட்டு விடுறேன். குருகூர் நம்பி யாரு, குறுங்குடி நம்பி யாரு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விடுகதை மாதிரி சில பேர் கேட்பாங்க. குருகூர் நம்பி அப்படிங்கிறது யாரு, குறுங்குடி நம்பிங்கிறது யாரு அப்படின்னால, குறுங்குடியில இருப்பது எம்பெருமான், அவருடைய பேர் நம்பி. நின்ற நம்பி, மலை மேல் நம்பி அப்படியெல்லாம் இருக்கும். குறுங்குடி நம்பிங்கிறது பெருமாள்.
குருகூர் நம்பிங்கிறது நம்மாழ்வார். இப்ப இந்த நம்மாழ்வாரை உங்க குழந்தைகளுக்கெல்லாம் சட்டுன்னு தெரியும். இப்ப நீங்க வெளிநாட்டிலேருந்து வர குழந்தைகள்லாம் கோவிலுக்கெல்லாம் அழைச்சின்னு வராங்க. ஆனா அவங்க ரொம்ப அவங்க பாஷையில சொல்லணும்னா they are very inquisitive அப்படிங்கிறாங்களே அந்த அம்மா. கோவிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அட்லீஸ்ட் அவங்களான ஜீன்ஸ் போட்டு அழைச்சின்னு வர்றது இல்லை. நம்ம கோயில்களுக்கு வரப்போது அந்த குழந்தைகள் ஒழுங்கான ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, அது சந்தோஷமா இருக்கு. இல்லை இங்கெல்லாம் வந்தா ட்ரெடிஷ்னலா இருக்கணும் இல்லையா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. கோவில்ல எம்பெருமான தரிசனம் பண்ணிட்டு திருத்துழாய் போட்ட அந்த தீர்த்த பிரசாதம் வாங்கின்ற பிறகு சடாரி சாத்துகிற பொழுது கையை கூப்பி தலையை குனியணுமா அப்படின்னு சொல்ற போது அந்த குழந்தை கேட்கும், வாட்ஸ் that அப்படின்னு கேட்கும். எப்போதும் எல்லா குழந்தைகளும் அது அப்புறம் சொல்றேன் அப்படிம்பாங்க. அது என்னன்னு கேட்டாக்கா அதுல எம்பெருமான் திருவடி இருக்கும், அதுக்கு பேர் சடகோபம்னு பேரு. சடாரி சாத்துறது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, சடகோபம் அப்படிங்கிறது. சடகோபர் அப்படிங்கிறவரும் இவர் தான். இவருக்கு உண்டான அந்த 32 பேரை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஒன்னொன்னா சொல்லிடுறேன். நீங்க அதை காதுல வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவான உங்களுக்கு நேரம் கிடைத்தால் அந்த 32 பேருக்கு உண்டான அர்த்தத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல கேட்டா நாங்க சொல்ல போறோம். இதோ படிச்சுடுறேன். ஸ்ரீ நம்மாழ்வாரின் திருநாமங்கள்: சடகோபன், மாறன், கணிமாறன், பராங்குசன், வகுளாபரணன், குருகைப்பிரான், குருகூர் நம்பி, திருவாய்மொழி பெருமாள், பொருநல் இறைவன், குமரித்துறைவன், பவரோக பண்டிதன், முனிவேந்து, பரபிரம்ம யோகி, நாவலன் பெருமாள், ஞான தேசிகன், ஞானப்பிரான், தொண்டர்பிரான், நாவீரர், திருநாவீறு உடைய பிரான், உதய பாஸ்கரர், வகுள பூஷண பாஸ்கரர், ஞானத்தமிழுக்கு அரசு, மெய்ஞானக் கவி, தெய்வ ஞானக்கவி, தெய்வ ஞானச் செம்மல், நாவலர் பெருமாள், பாவலர் தம்பிரான், வினவாது உணர்ந்த விரகர், குழந்தை முனி, ஞானத்தமிழ்க் கடல், ஸ்ரீ வைஷ்ணவ குலபதி, பிரபன்ன ஜன கூட்டஸ்தர். இப்போ கோவில் அப்படின்னா ஸ்ரீரங்கம், ஆழ்வார் அப்படின்னாலே நம்மாழ்வார். இப்ப இந்த கோவில்ல வைக்கிற சடாரி பத்தி உங்க குழந்தைக்கு என்ன சொல்லணும்னாக்கா, அதுதான் சடகோபர். நம்மாழ்வாரை ரெப்ரசன்ட் பண்றதுதான் இந்த சடாரி. இதே நம்மாழ்வாருடைய சந்நிதியில இருக்கிற சடாரிக்கு பேர் என்ன தெரியுமா? ராமானுஜன். அத ராமானுஜரே வச்சிருக்காராம். சடாரி சாத்துற பொழுது அது வந்து சடகோபம்.
இதே நம்மாழ்வாருடைய சந்நிதியில அங்க வைக்கிற சடாரிக்கு பேர் ராமானுஜன்னு பேராம். இவருக்கு அவர் மேல எவ்வளவு பக்தி இருந்தால் அது அவரே சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது. நம்மாழ்வார் எங்கு பிறந்தார் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் திருக்குருகூர் அப்படிங்கிற ஊர்ல. வன்பரிசாரம் தான் அவருடைய அம்மாவுடைய பிறந்த ஊர். மாறன்காரிக்கும் உடைய நங்கைக்கும் இவர் குழந்தையாக பிறந்தார். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிட்டு கொஞ்ச நாள் வன்பரிசாரத்துல இருந்துட்டு வர வழியில திருக்குறுங்குடிக்கு வராங்க. வந்து அங்க இருக்கிற எம்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை வேண்டும் அப்படின்னு குழந்தை பாக்கியம் கேட்டு இங்க அவங்க திருக்குருகூருக்கு வந்து குடுத்தனம் நடத்தின்னு இருக்கும் பொழுது இறைவன் அருளால் அற்புதமாக ஒரு குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை பிறந்ததே தவிர ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அந்த குழந்தை அழல, அம்மா கிட்ட பால் குடிக்கல, ஒரு அசையல, அது பாட்டு இருக்கு. அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்டாக்கா, பெரியாழ்வார் சொல்வார் தெரியுமா, நீ மூக்கு உறிஞ்சி முலை உண்ணாயே அப்படின்னு. அவர் தன்னை தாயா பாவிச்சுக்கிட்டு இந்த குழந்தை எல்லாம் பால் குடிக்கும்போது இன்னும் மூக்க உரியுமா, அதெல்லாம் நீ பண்ணவே இல்லையேன்னு பெரியாழ்வார ஒரு தாயா பார்த்தவங்க நிஜமாவே இருக்கிற தாய்கள்லாம் தலையை தான் குனிஞ்சுக்கணும். அவ்வளவு அழகா அவர் பாடியிருப்பார். இந்த குழந்தை பால் குடிக்கல, அசையல, சிரிக்கல, ஒண்ணு பண்ணல, அது பாட்டு இருந்தது கண்ணை மூடிண்டு. என்ன பண்றதுன்னு தெரியல. இவ இந்த குழந்தையை எடுத்துன்னு போய் திருக்குருகூர் பெருமாள் கோவில்ல கிடத்தி, இப்படி ஒரு குழந்தைய கொடுத்திருக்கே, இந்த குழந்தை அசைய மாட்டேங்கிறது, ஒண்ணுமே இல்லையே, பால் குடிக்கலையே, இது எப்படி வளரும் அப்படின்னு சொன்ன பொழுது இறைவன் அருளால் அந்த குழந்தையை எடுத்து ஒரு வெள்ளி தொட்டிலில், அங்க ஒரு புளிய மரம் இருக்கு, அது உறங்கா புளின்னுட்டு. உறங்கா புளின்னா அந்த இலைகள் மூடாது, அது எப்போதும் அப்படியே இருக்கும். அந்த உறங்கா புளிக்கு கீழே அந்த அப்படியே அந்த குழந்தைய ஒரு தொட்டிலில் கிடத்தி ஒரு வருஷமாச்சு, 2 வருஷமாச்சு, 16 வருடங்கள் அவர் அப்படியே 16 ஆண்டுகள் இருக்கும் பொழுது இவருக்கு பல காலத்துக்கு முன்னாலேயே பிறந்த மதுரகவி ஆழ்வார் அயோத்திக்கு போயிருந்த பொழுது அயோத்தியில் தரிசனம் செய்த பிறகு ஒரு ஒளி தெரிந்ததாம். இந்த ஒளி எங்கிருந்து எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளியை அப்படியே பின்தொடர்ந்து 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 வரும்போது அந்த ஒளியானது அவரை எங்க கொண்டு விட்டதுன்னா திருக்குருகூர்ல அந்த புளிய மரத்தடியில இருக்கிற இடத்துல கொண்டு விட்ட பொழுது அவர் பார்த்தார், ஒரு தேஜஸ்வியாக ஒரு குழந்தை. அதை பார்த்துட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த முன்னால போட்ட போது அந்த குழந்தை கண்ணை திறந்திருக்கார். கண்ணை திறந்த உடனே இந்த கேள்வி, செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? அவர் சொன்ன முதல் பதில் அத்தை தின்று அங்கே கிடக்கும். அதாவது அங்குஷ்ட பிரமாணமான இந்த ஆத்மாவானது ஒரு உய்யாமல் ஒரு சாதாரண ஒரு உடல்ல இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, அது இந்த நன்மை தீமைகளை அனுபவித்துக் கொண்டு இங்கே தான் கிடக்குமே தவிர அந்த ஆன்மா கடை தேராது. அத்தை தின்று அங்கேயே தான் கிடக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? எம்பெருமானை போய் அடைவதற்கான வழியை தேட வேண்டும் அப்படிங்கிற பொருள்ல அவர் சொன்ன உடனே அப்படியே விழுந்து சேவிச்சாராம் மதுரகவியாழ்வார். ஏன்னு கேட்டா, எனக்கு கிடைத்த ஒரு பெரிய குரு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வணங்கினதாக வரலாறு சொல்லுகிறது. அந்த நேரத்துல ஆகாசத்துல கருடன் மீது தாயாருடன் எழுந்தருளி எம்பெருமானானவர் அவருக்கு மயர்வர மதிநலம் அருளினார். மாறன் என்று அந்த குழந்தைக்கு பேரிட்டார்கள். அந்த குழந்தை பாடிய பாடல் முதல் பாசுரம். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வு அறமதிநலம் அருளினன் எவனவன், அயர்வு அரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு என் மனநே. மாறன் எனப்படும் அந்த, அதாவது மற்றவர்களை விட மாறி இருப்பதனால் அவரை மாறன் என்று பெயரிட்டார்கள். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி இந்த நான்குமே ருக், யஜுர், சாம, அதர்வண வேதத்தின் சாரத்தை அப்படியே பாடியிருக்கிறார். இந்த நாளையும் கரை கண்டுட்டா நான்கு வேதத்தையும் கரைச்சு குடிச்சவனாக நாம் ஆகிவிட முடியும். அவ்வளவு உள்பொருள் பொதிந்த அற்புதமான பாசுரங்கள். திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு திவ்ய கஷேத்திரமாக போய் அங்கே அந்தந்த பெருமாளை பார்த்து பாடினார். ஆனால் நம்மாழ்வார் இருந்த இடத்திலிருந்து எல்லா வைணவ திவ்ய கஷேத்திரங்களையும் பற்றி பாடினார் என்றால் அவரால் மனத்தளவில் எல்லா கஷேத்திரங்களுக்கும் நொடி மாத்திரத்தில் போக முடிந்தது, அந்த பெருமாளை எல்லாம் தரிசிக்க முடிந்தது, பாட முடிந்ததுங்கிறது பெரிய ஆச்சரியம். அவர் 35 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். 35 ஆண்டுகள் வாழ்ந்து இத்தனை அற்புதமான பாடல்களை நமக்கு தந்து, அதன் பிறகு அவரை அங்கே புளிய மரத்தடியில் பள்ளிப்படுத்தி அவருக்கு விக்கிரகம் செய்வித்து அங்கே இன்றளவும் பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மாழ்வாருடைய விக்கிரகத்தை நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த சின்முத்திரையோடு இப்படி உட்கார்ந்து இருக்கிறாப்புல பார்க்கலாம். இந்த சின்முத்திரையோடு அவர் அப்படி அருள் பண்ணினபடி அப்படி உட்கார்ந்திருப்பார். ஆனா காஞ்சிபுரத்துல மட்டும் இந்த சின்முத்திரை இவருடைய மார்புல ஹிருதயத்துல வச்சிருப்பார். அப்படின்னு கேட்டா, அவர் முத முதல்ல பாடின அந்த பாசுரத்துல தொழுதெழு மனநே அப்படின்னு மனத்தை சொல்றாரு இல்லையா? உயர்வர அந்த அந்த மதிநலம் அருணினவன் எவன் எவன் அவனை எப்படி தொழணும் அப்படின்னாக்க, இங்கே உன்னுடைய இதயத்தில் அங்குஷ்ட பிரமாணமாக இருக்கிற எம்பெருமானை நீ இங்கே சேவி அப்படிங்கிறாப்புல அந்த சின்முத்திரை மட்டும் இப்படி அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். நம்ம பொதுவா பார்த்துட்டு வரக்கூடாது. ஏன் இங்க மட்டும் இப்படி விரலை வச்சுட்டு இருக்காரு, இந்த சின்முதிரை ஏன் மனசுல வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு அந்த சிலையை பார்க்கிற போது நமக்கு தெரியணும். நீ நமக்கு தெரிஞ்சுட்டு ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்க குழந்தைகளுக்கு சொல்றதுக்காக தான் நான் இத்தனை கதையும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸ்ரீரங்கத்துல கூட பிராட்டிக்கும் எம்பெருமானுக்கும் ஊடல் சண்டையெல்லாம் நடந்த போது நம்மாழ்வார் தான் போய் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி சேர்த்து வச்சார் அப்படிங்கிறது அந்த வாழமட்டை அடியெல்லாம் கதை சொல்ற போது சொல்லியிருக்கேன். ஆக மொத்தம் நம்மாழ்வார் பரனாகிய இறைவனை அன்பு என்னும் அங்குசத்தால் கட்டி இழுத்ததனால் அவருக்கு பராங்குசன் என்ற ஒரு பேர். நான் சொன்ன அந்த 32 பேருக்கும் அதோட அர்த்தத்தெல்லாம் பார்த்தா இவ்வளவு பெருமைக்குரியவர் இந்த ஆழ்வார்னாலே அவர்தான் அப்படின்னதுக்கு காரணமும் அதுதாங்கிறது நமக்கு புரியும் இல்லையா? 1300 பாடல்களை நமக்கு தந்தவர் நம்மாழ்வார். 16 வயசு வரைக்கும் ஒண்ணுமே பேசாம இருந்துட்டு அந்த 35 வருஷத்துக்குள்ள 1300 பாடல்கள் அத்தனையும் வேத சாரம், இந்த வேதத்தின் சாரத்தை பாடல்களாக தந்திருக்கிறாருங்கிறதுனால நம்மாழ்வார் ஆழ்வார்னு சொன்ன உடனே நம்முடைய கை குவிய வேண்டும். ஏன்னா இப்ப எப்படி வைஷ்ணவத்துல இத்தனை ஆழ்வார்களாலதான் இன்றளவும் தமிழ் வாழ்கிறது, நமக்கு இறைவனை பற்றிய உணர்வு வாழ்கிறது. அதே போல நாயன்மார்களும் அவர்களுடைய பாடல் மூலமா தான் நமக்கு இறைவன் இன்னான் அப்படிங்கிறத அவங்க காட்டியிருக்கிறாங்க. அந்த வழியில நம்ம போக முடியறதாக. வைஷ்ணவமோ சைவமோ எதுவாக இருந்தாலும் இந்த பாடல்களால் மட்டுமே நமக்கு பக்தி என்ற அமுதானது ஊட்டப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில இப்ப சுந்தரர் பத்தி இப்ப சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். கைலை மலையில சிவபெருமானுக்கு ஆலால சுந்தரர் என்பவர் அணுக்கத் தொண்டர். அதாவது சிவபெருமான் கூடவே இருப்பார். அவர் ஏன் அணுக்கத் தொண்டர்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, பாற்கடல் கடையப்பட்டது. அதுல ஜேஷ்டா தேவி வந்தா, ஸ்ரீதேவி வந்தா, உச்சை ஸ்ரவஸ்னு ஒரு குதிரை வந்தது, கற்பகத்தரு வந்தது, நிறைய விஷயங்கள், சந்திரன் எல்லாம், அந்த மகாலட்சுமி வந்தா எல்லாம் சொல்லும் பொழுது ஆலகால விஷமும் வந்தது. அந்த விஷத்தை வந்த பிறகு ஒரே எல்லா இடத்துலயும் இருள் சூழ்ந்து புகை மண்டி போச்சான். அப்போ எல்லாருமாக ஓடி வந்து, மகேஸ்வரா இந்த மாதிரி ஆலகால விஷம் வந்திருக்கே, இதுக்கு என்ன பண்றது, உலகத்தையே பிரபஞ்சத்தையே அழிச்சுடுமே அப்படின்னு சொன்ன பொழுது பரமேஸ்வரன் அங்க வரல, ஆலால சுந்தரா அந்த விஷத்தை எடுத்து வா அப்படின்னார். அப்ப ஆலால சுந்தருக்கு எத்தனை பவர் இருந்தா அந்த ஹாலஹால விஷம் அப்படிங்கிறத எடுத்து ஒரு நாவல் பழத்தை போல் உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு வந்து ஈசனிடம் அவர் தந்தார்னா, ஈசனுடைய அருள் இல்லாம அந்த விஷத்தை அவரால் தொட முடியுமா? எல்லா இடத்துலையும் புகை மண்டி கிடக்கிற பொழுது இவரால் அந்த விஷத்தை எடுத்து ஒரு நாவல் பழம் போல் எடுத்து கொண்டு வந்து பரமேஸ்வரன்ட்ட கொடுத்ததும் அவர் உடனே வாயில போட்டுன்னுட்டார். வாயில போட்டுனா கண்டிப்பா அவர் உள்ள போட்டிருக்க மாட்டார். ஏன்னா வயிற்றுக்குள்ள கடவுள், வயிற்றுக்குள்ளதான் அந்த பிரபஞ்சமே இருக்குன்னு சொல்றோம். அவர் அங்க போட்டுண்ட உடனேவே மங்களாம்பிகை ஆகிய பார்வதி என்ன பண்றா, அது கண்டத்திலேயே நிற்கட்டும்னு சொல்லி அதை ஒரு விளையாட்டா சொல்லுவார் கிருபானந்த வாரியார். இந்த காலத்துலயும் தான் பொம்பளைங்க புருஷனுடைய கழுத்தை பிடிக்கிறா, ஆனா இவ பிடிக்கிறது கழுத்துல நகை வேணுங்கிறதுக்காக பிடிக்கிறா அப்படிம்பார். அவ வந்து அந்த விஷம் உள்ள இறங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக கண்டத்திலேயே நிறுத்தி அவரை நீல கண்டன் ஆக்கினாள். அந்த அந்த விஷ இது வழியா அவருடைய வெண்மை நிறத்தில் உள்ளே கருநீலத்தில் அந்த விஷம் இருக்கிறதுனால இங்க வெளியில அப்படியே ப்ளூவா. இப்ப எப்பொழுதுமே இந்த நாட்டியத்துக்கெல்லாம் சிவபெருமான அலங்காரம் பண்ற பொழுது ஜடையெல்லாம் வைப்பாங்க. கரெக்டா இந்த இடத்துல ஒரு நீல நிறத்தை போடுவாங்க அந்த விஷத்தை குறிப்பதற்காக. சரி, இந்த ஆலால சுந்தரர் அணுக்க தொண்டர், ரொம்ப அழகானவர். கைலாயத்துல நந்தி பெருமானே சொல்லியிருக்கார் அவ்வளவு அழகானவர் அப்படின்னுட்டு. அதே நேரத்துல பார்வதிக்கு பணிபுரிகின்ற அனிந்திதை கமலினி அப்படின்னு ரெண்டு பெண்கள். அந்த பெண்கள் பூத்தொடுத்து சேடியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நாளைக்கு இந்த ஆலால சுந்தரனை கண்டதும் அவரும் இங்க பாக்குறார், இவங்க ரெண்டு பேரும் அங்க பாக்குற பொழுது சாதாரணப்பட்ட ஆசை வரக்கூடாது. அதாவது இறைவனுடைய திருமுன்னிலையில இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒருத்தன் ஒருத்தியை பார்த்து ஆசைப்படுவதோ ஒருத்தி ஒருவனை பார்த்து ஆசைப்படுவதோ அது வேண்டாமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அங்க அப்படி நிகழ்ந்தது. அதை தெரிஞ்ச உடனேவே பார்வதி என்ன பண்றா, அனிந்திதை கமலினி, நீங்கள் இருவரும் பூலோகத்தில் போய் மானுட பெண்களாக பிறந்து யாரை பார்த்து நீங்கள் இச்சை கொண்டீர்களோ அவரும் மானுடராக பிறந்து உங்கள் இருவரையும் மணப்பார், அதன் பிறகு நீங்கள் என்னிடம் வரலாம் அப்படின்னு சொல்லிடுறா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயப்படுறாங்க. நாங்க தெரியாத்தனமா அவர் வந்தார் அந்த பக்கம், அதனால பார்த்தோம், பார்த்த உடனே எங்களுக்கு அவருடைய அழகுல நாங்க மயங்கிட்டோம் அப்படின்னு சொன்னபோது பார்வதி சொன்னாலாம், பரவாயில்லை போங்கள் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு வந்தாங்க. இந்த ஆலால சுந்தரர் என்ன பண்ணினார்னா, பரமேஸ்வரனுக்கு ரொம்ப வேணுங்கப்பட்டவர் சொன்னேன் இல்லையா, எல்லா நாயன்மார்களையும் விட சுந்தரர் அவருக்கு தோழர். இங்கே எப்படி அணுக்க தொண்டரோ அதே போல பூலோகத்திலையும் பரமேஸ்வரன் சுந்தரருக்கு மகா தோழர், ஆரூரர் தம்பிரான் தோழர் அவர். திருமுனைப்பாடி நாட்டிலே திருநாவலூரில் அவர் பிறக்கிறார். பிறந்த அந்த குழந்தைக்கு நம்பி ஆரூரன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அது சிறுதேர் உருட்டி விளையாடுகின்ற பருவத்தில் அந்த ஊரில் இருந்த நரசிங்க முனையன் அப்படிங்கிற அரசன் இந்த குழந்தையோட அழகை பார்த்துட்டு எங்கிட்ட கொடுத்துருங்களே, இந்த குழந்தைய நான் அரண்மனையில வளர்க்குறேன் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த இசைஞானியார் ஒத்துக்கொண்டு அழகாக சடையனார் இசைஞானியார் பெற்றோர்கள் இந்த குழந்தையை அரசனிடம் விடுகிறார்கள். இது அரசகுமாரனாகவே வளர்கிறார். ஏன் அரசகுமாரனா வளர்றார் அப்படிங்கிற பொழுது அது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா கதை மூலமா தெரியும். சாதாரணமா அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களை எல்லாருடைய சிலையும் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தரருடைய கையில செண்டு இருக்கும். செண்டுங்கிறது ரெண்டு வளை வளைஞ்சிருக்கும். இந்த மன்னாருடைய ராஜகோபாலனுடைய கையில இருக்குமே அது. அது சாதாரணமாக ராஜ அரச அவர்களுக்கு உரித்தான ஒரு ஒரு ஆயுதம். அதைத்தான் அவரும் கையில வச்சுருப்பாரு. ஒரு சிவாச்சாரியார் மகள், அவளை திருமணம் செய்யலாம் அப்படின்னு நிச்சயம் பண்றாங்க. அந்த வயசு 16 வயசு, அவருக்கு திருமணம் செய்ய வேண்டும். அந்த சிவாச்சாரியாருடைய மகளுக்கு மணம் பேசி திருமணம் எல்லாம் ஏற்பாடாகி எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமா அரசன் வருகிறான். பெற்றோர்கள், அந்த பெற்றோர்கள், ஊர் மக்கள் எல்லாரும் கூடி இருக்கும் பொழுது திருமணம் நிகழ போகிறது. மற்ற சடங்குகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நில், நிறுத்து அப்படின்ட்டாரு. சட்டுன்னு ஒரு கல்யாணத்துல இந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தாலி கட்டுற போது நீங்க கெட்டி மேளம் கெட்டி மேளம் அடிக்க இங்கேருந்து விரல காட்டுவாங்க, அடி நல்லா அடிச்சிடு, சத்தமே வேற ஒரு சத்தமும் கேட்கக்கூடாதுன்னு. அப்ப தாலி கட்டின பிறகு நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், அந்த நேரத்துல யாரும் தடுத்து விடக்கூடாது அல்லவா, பண்ணிடுவாங்க அதுக்காக. அப்ப நில் அப்படின்ன உடனே எல்லாரும் ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாங்க, என்னடா தப்பு பண்ணினோன்னு. ஆரூரா இங்கே வா, இந்த பார் உன் முப்பாட்டன் எழுதி கொடுத்த ஓலை என்கிட்ட இருக்கு, இதுல என்ன எழுதிருக்கு? திருவெண்ணைநல்லூர் சடையனுக்கு வழி வழி அடிமைன்னு எழுதியிருக்கு. நீ என்னுடைய அடிமையா இருக்கும் பொழுது நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ எனக்கல்லவா அடிமை அப்படின்ன பொழுது உமக்கு என்ன பைத்தியமா, கிறுக்கு தலையேறி போச்சா, இதோ எனக்கு கல்யாணம் ஆக போறது, எங்க இருந்தோ வந்து எனக்கு உண்மை முன்ன பின்ன யாருன்னே தெரியாது, என்ன நினைச்சுன்னு பேசுறீங்க அப்படின்னுட்டு அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் முழிக்கிற போது எங்கே அந்த ஓலையை காட்டும் அப்படின்ட்டு அந்த ஓலையை வாங்கி பார்த்தார். எழுதியிருந்தது, திருவெண்ணெய்நல்லூர் சடையனுக்கு வழி வழி அடிமை. அந்த ஓலையை அப்படியே கிழிச்சு அந்த அந்த அப்படியே விட்டெறிஞ்சிட்டார். அந்த அக்னியிலேயே விழுந்திருக்கலாம் தெரியல. அப்படியே விட்டெறிஞ்ச உடனே அந்த வந்த கிழவனார் ரொம்ப சிரிக்கிறாராம். எனக்கு தெரியும் நீ இப்படியெல்லாம் செய்வாய் என்று தெரியும், மூல ஓலை என்னிடம் இருக்கிறது.
அப்படின்ன பொழுது அதிலும் அதேதானா? நான் அதேதான், உனக்கு நான் கொடுத்தது நகல், எனக்கு தெரியும் நீ அவசரப்பட்டு அதை கிழித்து விடுவாய் என்று. வா வா வா, எங்கள் ஊரில் பஞ்சாயத்து இருக்கிறது, அங்கே வந்து இதை தீர்த்து கொள்ளலாம், வழக்கு தீர்த்து கொள்கிறேன் வா அப்படிங்கிற பொழுது அந்த திருமணம் தடைப்பட்டு விட்டது. அந்த கதை படிக்கிற போது மட்டும் நமக்கு ஒரு சின்ன உறுத்தல், அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, அவளுடைய கல்யாணம் நின்று போச்சே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரும். அது இறையருளால் அது வந்து சரி பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கதையெல்லாம் படிக்கிற போது அந்த உபகதையா, ஐயோ அந்த பொண்ணு கல்யாண பொண்ணு வேஷம் போட்டுன்னு வந்து கல்யாணம் நின்று போச்சே, ஆனா அப்புறம் அவருக்கு 2 கல்யாணம் ஆகும், அது வேற விஷயம் இல்லையா? அது மனசுல எங்கேயோ சின்ன உறுத்தல் இருக்கும் நமக்கு. அந்த பஞ்சாயத்துக்கு திருவெண்ணைநல்லூருக்கு தர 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 தரன்னு இழுத்துட்டு போற கல்யாண கோலத்தோட அவர் அங்க போன உடனே அங்க பஞ்சாயத்துக்காரங்கள் எல்லாரும் ஆராய்ந்து பார்த்து விட்டு, ஆமாம் இதுதான் மூல ஓலை, இது உண்மையிலேயே உன்னுடைய பாட்டன் காலத்தில் எழுதி கொடுக்கப்பட்ட வழி வழி அடிமைனா என்ன அர்த்தம்? We are slaves for ever அப்படின்னு அர்த்தம். இது இதன்படி நீ அவர் சொல்றபடிதான் நீ போகணும், என்னோட வா, நீ எனக்கு நீ பணிவிடை பண்ணணும் வா அப்படின்னு கூப்பிட்டாக்க இவருக்கு கோவம் கோவமா வருது. நான் ராஜா வீட்டுல பிறந்து ராஜா வீட்டுல வளர்ந்து நான் ராஜா மாதிரி இருக்கிற போது நீ என்னை எல்லாருக்கும் எதிர்த்தாப்புல என் கல்யாணத்தையும் நிறுத்தி இப்ப உன்னோட வர சொல்றியே கிழவா, நான் எப்படி வருவேன்? கையை பிடிச்சு தர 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 தரன்னு இழுத்து கொண்டு போறார். அந்த பஞ்சாயத்து மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. எங்க போற? என் வீட்டுக்கு அப்படிங்கிற. உன் வீடு எங்க இருக்கிறது? அதோ அப்படின்னு பாக்குற. அதோங்கிறது அவர் காட்டுறது எங்க? திருவெண்ணைநல்லூர் கோவில். உள்ள தர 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 தரன்னு இழுத்துன்னு போயிட்டு அந்த மூல கருவறையில் போய் அந்த தாத்தா மறைஞ்சிடுறார். அந்த கிழவனார் மறைஞ்ச உடனே இவருக்கு பொட்டுன்னு மனசுல ஏதோ ஒரு பொறி. என்னன்னு கேட்டா, நம்ம இறைவனோடையே இருந்திருக்கணும் எங்கேயோ, அதோட விட்ட குறை தொட்ட குறை தான் இங்க பிறவி எடுத்து இப்படி ஒரு நாடகம் நடத்துறாருன்னு சொல்லிட்டு, அப்ப அசரீரி என்னை சுந்தரா பாடு அப்படின்னாராம். என் சொல்லி பாடுகேன் அப்படின்னு அவர் மனசுல நினைக்கும் பொழுது, என்ன சொன்னாய்? என்னை பித்தன் என்றாய் அல்லவா, பித்தன் என்றே பாடு. அவர் சொன்னார்ல, ஏன்யா உனக்கு பைத்தியமா? யாரோ எடுத்து கொடுத்த ஓலையை கொண்டு வந்து எங்க தாத்தா எழுதினாரு கொண்டு வந்து காட்டுறேன், நீ பித்தா பைத்தியமா எல்லாம் கேட்டல்ல, பித்தா என்றே பாடு அப்படின்ற பொழுது அது வரைக்கும் பாடாதவர் எப்படி பாடுறார்? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மர வாதே நினைக்கின்றேன் மன துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்டுறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஏ பா, நான் உனக்கு மீளா அடிமை, அது நான் புரிஞ்சுக்காம உன்னை தப்பு தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சுடு அப்படின்ன பொழுது, சுந்தரா உன் சுந்தர தமிழ் கேட்பதற்காகவே பூலோகத்திற்கு நாம் வந்தோம் அப்படிங்கிறாராம். எல்லா இடத்துலையும் அவர் பாடுவார். அவருக்கு கண்ணு போகும், வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும், பொண்டாட்டி கோச்சுப்பா, அதுக்கு சிவனே தூது நடப்பார். இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கிற பொழுது சிவன் நடந்த பூமி திருவாரூர், அந்த மண், அந்த தெரு அப்படிங்கெல்லாம் நினைக்கிற பொழுது ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் எப்படியெல்லாம் இறைவன் ஒரு தோன்றா துணையாக இருக்கிறவன் தோன்றுகின்ற துணையாகவே வந்து ஒத்தொத்தரையும் ஆட்கொண்டிருக்காங்கிற இந்த கதைகள்லாம் அப்பப்ப உங்க காதுல போட்டு வச்சாதான் வைணவத்திலும் எவ்வளவு சிறப்பு இருக்கிறது, சைவத்திலும் எவ்வளவு சிறப்பு இருக்கிறதுங்கிறத நாம ஒரு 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 தண்டவாளத்துல, ரெண்டு தண்டவாளத்துல ஒரு ரயில் போறது போல நம்மளுடைய வாழ்க்கையில் இவை அனைத்தையும் நமக்குள்ளே போட்டுக்கொண்டால் அடுத்த சந்ததியினருக்கு சொல்லுவதற்கு ஒரு அருமையான விஷயம் இல்லையா? வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து நாயன்மார்களெல்லாம் பத்தி சொல்றீங்களா அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஆர்வம் நமக்கு இல்லையேன்னு எனக்கு சில சமயம் வருத்தம் வரும். யார் கேட்டாலும் இந்த பிள்ளையார் பெட்டியில் என்ன வேண்டுமோ எங்களிடம் எழுதி கேளுங்கள், எங்களுக்கு தெரிந்த அளவில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா எல்லாருக்கும்? அதுக்கு தான் இறைவனுக்கு நன்றி.